ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Hemaprabhu cook and vlogs. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காஷ்மீரி மிளகாய் தூள் நம்ம வீட்டிலே எப்படி அரைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோங்க. மிளகா அரைக்கிறதுல என்ன இருக்குது, நம்ம மிளகா வாங்கி காய வச்சு அரைக்க போகிறோம் அப்படி தானே நீங்கள் நினைப்பீங்க. அப்படி இல்லைங்க, இதில் வந்து நம்ம எப்படி ஹெல்த்தியாக வந்து அரைக்க போகிறோம் தான் இன்றைக்கி காட்ட போகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருன்னா மிளகா அரைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இது வந்து குழம்பு மிளகாய் தூள்னு சொல்லுவாங்கல்லங்க, அந்த மாதிரி இல்லை. இது வந்து பியூராக நம்ம கலரும் காரமும் தான் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி குண்டு மிளகாய் வந்து நான் 1 கேஜி அளவுக்கு நான் வாங்கியிருக்கேங்க. வாங்கின மிளகாயில் ஒரு 1/4 கேஜி அளவுக்கு இந்த மாதிரி பழுத்த மிளகா, அப்புறமா எல்லோ கலரில் ஆன மிளகா இருந்ததுங்க. இது வந்து கேன்சர் மிளகான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சோம்னா கலர் கிடைக்காது. அதுவும் இல்லாமல் இதை வந்து வைரஸ் வந்து அஃபெக்ட் ஆன மிளகாங்க. இந்த மிளகாவை நம்ம சாப்பிடும் போது நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப வந்து பாதிப்பு வருது. உங்களுக்கு குண்டு மிளகா இல்லைன்னா இந்த மாதிரி நீட்டு மிளகா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். குண்டு மிளகா வந்து நல்ல காரம் கொடுக்குங்க. அஃபெக்ட் ஆன மிளகாலாம் கொஞ்சம் பிரித்து காட்டுறேன் பாருங்கள். குண்டு மிளகா வாங்கினதில் ஒரு 1/4 கேஜி அளவுக்கு நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். எல்லாமே வந்து காம்பை எடுத்துகிட்டு தாங்க நம்ம இப்போ காய வச்சிட்ருக்கோம். அடுத்தது பேடிகை மிளகா. பேடிகை மிளகா வந்து கர்நாடகாவில் வந்து ரொம்ப ஃபேமஸான மிளகாங்க. கொஞ்சம் வந்து ரொம்ப சுருள் சுருளாக இருக்கும் இந்த மிளகா. இதை வந்து நல்லா காம்பு எடுத்து தான் வந்து ஏற்கனவே விற்றுருந்தாங்க. அதனால் நான் அப்படியே வாங்கிட்டேன். பேடிகை மிளகா வந்து 320 ரூபா கேஜு. குண்டு மிளகா வந்து 220 ரூபா. சில பேர் வந்து குழம்பு வச்சுருப்பாங்க, அது வந்து ரொம்ப கலராக இருக்கும், ஆனால் காரமே இருக்காது. அதுக்கு காரணம் பேடிகை மிளகா மட்டும் போட்டு அரைச்சிருப்பாங்க. அதுக்கு ரொம்ப கலர் கொடுக்குங்க, ஆனால் காரம் கொடுக்காது. நம்ம கூட வந்து இந்த குண்டு மிளகா இல்லைன்னா நீட்டு மிளகா, ரசம் மிளகா அதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் சேர்த்து அரைச்சா மட்டும்தான் வந்து அது கலர் கொடுக்கும். பாருங்கள், இவ்வளோ மிளகா வந்து வேஸ்ட் ஆகிடுச்சு. எல்லாமே பழுத்தது, அப்புறமா ஒரு மாதிரி சுருண்டது, அந்த மாதிரிலாம் இருந்தது. இது வந்து நான் 2 நாள் நல்லா காய வச்சேங்க. பாருங்கள், இந்த மாதிரி உடச்சா அழகாக உடையணும். கடையில் விற்கிற மிளகாத்தூளில் வந்து எல்லாமே சேர்த்து வந்து அரைச்சிருவாங்க. நம்ம அது லாங் டைமாக வந்து நம்ம யூஸ் பண்ணும் போது நம்மளோட வயிற்றுக்கு தாங்க பிரச்சனை நிறைய வரும். அப்புறம் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து நான் அதை வந்து கல்லை வச்சு இடிக்கிறேன். கரெக்டாக இடித்தா வந்து நம்மளுக்கு வந்து மூஞ்சி மூக்கெல்லாம் காரம் பிடிச்சி நம்ம எரிய ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து மேலே வந்து துணியை வந்து போத்தி வந்து நான் இடிக்கிறேன். இப்போ வந்து இது எல்லாத்தையும் வந்து நல்லா இடித்து ஒரு ஸ்டீல் தூக்குவாளியில் நம்ம எடுத்து வச்சுப்போம். நம்ம ஊர்லலாம் வந்து மாவு மிஷின் வந்து எப்போவுமே வந்து ஒரு ஓடிட்டே இருக்குங்க. இங்கே வந்து வந்து ஒரு 8 மணிக்கு தாங்க ஸ்டார்ட் ஆகுது மாவு மிஷின் ஓடுறதுக்கு. அப்போ தான் எல்லோரும் அரைக்க வராங்க. இது மொத்தமாக அரைக்கிறதுக்கு 80 ரூபான்னு கேட்டாங்க. எனக்கு ஒரு 1.5 கேஜி அளவுக்கு மிளகா பொடி வந்ததுங்க.
காஷ்மீரி மிளகாய் தூள் நான் அரைச்சதே இல்லை, இப்போ தான் நான் அரைக்கிறேன். எப்பவுமே வந்து நான் மிளகாவும் தனியாவும் சேர்த்து தாங்க அரைப்பேன். இந்த வாட்டி மிளகா மட்டும்தான் அரைச்சிருக்கேன். இங்கே பொடி அரைக்க போகும்போது இந்த மாதிரி அரிசி எடுத்துகிட்டு போயிடுங்க. இந்த அரிசி வந்து இட்லி அரிசி எடுத்துகிட்டு போங்க. அதில் போட்டு நீங்கள் அதை எடுக்கும்போது கொஞ்சம் போல் வந்து அந்த பொடி வந்து ஒட்டிகிட்ருக்கோம், அதெல்லாம் சேர்ந்து வந்துடும். அதை வந்து வீட்டில் வந்து இந்த மாதிரி ஜெலிச்சுக்கோங்க. இந்த அரிசியை என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, நல்லா கழுவிட்டு அடை தோசைக்கு ஊற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பொடியை வந்து நியூஸ் பேப்பரில் கொட்டாதீங்க. நியூஸ் பேப்பரில் இருக்கிற லெட்டு வந்து இந்த பொடியில் கலந்துரும் சூடுக்கு. உடனே வந்து அரைச்ச உடனே வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி கொட்டி ஆற வச்சுருங்க. இந்த பொடியை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கிளாஸ் கண்டெய்னர் இல்லைன்னா ஸ்டீல் தூக்குவாளியில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க. மஞ்சள் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்காங்க. அது மேலே கார்ட்ஸில் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஹேமா பிரபு குக் அண்ட் vlogக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Bye friends.